இரண்டு கட்சி அலுவலகங்களுக்கு தீ வைப்பு, வெளியே ஓடி தப்பிய கட்சி உறுப்பினர்கள், தென்னிலங்கையில் பரபரப்பாகும் விவகாரம். மது பிரியர்களுக்கு அதிர்ச்சி, நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு, தேர்தல் வன்முறைகளை தவிர்க்க தீவிர ஏற்பாடுகள். யாழில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ranil, பெருமளவு மக்கள் ஆதரவு. வாகன இறக்குமதி தடை முழுமையாக நீக்கப்படும், நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. காணாமல் போனவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ranil வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. இனத்தை முன்னிலைப்படுத்தி போட்டியிடும் ஒரே வேட்பாளர் தான் மட்டுமே, அரியநேந்திரன் சூளுரை. யாழ் அரச அலுவலகம் ஒன்றில் இப்படியா? பெண் வெளியிட்ட பகீர் காணொளி. மீரிகம பொலகம பிரதேசத்தில் உள்ள இரண்டு கட்சி அலுவலகங்களுக்கும் திவுலப்பட்டிய கித்துல்வல பிரதேசத்தில் உள்ள கட்சி அலுவலகம் ஒன்றிற்கும் தீ வைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளதாக பல்லேவல போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கித்துல்வல கினி தம்மமென சந்தியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகம் ஒன்றின் பெயர் பலகைகள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹீதிவல கிராமத்தில் உள்ள அலுவலகத்தின் பெயர் பலகைகளும் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த இரண்டு இடங்களிலுமிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் உள்ள மற்றுமொரு கட்சி அலுவலகத்தின் பெயர் பலகைகளும் எரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவ இடத்திலிருந்து தீப்பெட்டி ஒன்றும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹீதிவல பகுதியில் எரிக்கப்பட்ட இரண்டு கட்சி அலுவலகங்களுக்கு அருகில் கையால் எழுதப்பட்ட சில சுவரொட்டிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சுவரொட்டிகள் போலீஸ் விசாரணையை திசை திருப்பும் முயற்சியாக இருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் தெரிவிக்கின்றார்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் செப்டம்பர் 21 மற்றும் 22 ஆகிய திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்படும் என காலாள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஏற்பாட்டில் ஜனாதிபதி வேட்பாளர் ranil விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாபெரும் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களின் எழுச்சியுடன் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டு மைதானத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் தலைமையில் குறித்த பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. யாழ் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் அணி திரண்ட பல ஆயிரக்கணக்கான மக்கள் ranil விக்ரமசிங்கவுக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் வழிகாட்டலை வலுப்படுத்தும் வகையில் தமது ஆதரவை வழங்கியிருந்தார்கள். குறித்த பிரச்சார கூட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன், யாழ் மாநகர முன்னாள் முதல்வர் யோகேஸ்வரி பற்குணராஜா, முன்னாள் வடமாகாண எதிர்க்கட்சி தலைவர் தவராசா மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2025 பிப்ரவரி மாதத்திற்குள் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் முழுமையாக நீக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தமது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பின் முன்னேற்றம் மற்றும் ரூபாவின் பெறுமதி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த தீர்மானத்திற்கான அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தேசிய காணி ஆணைக்குழு மற்றும் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு ஆகியவை தமது அரசாங்கத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க இன்று தெரிவித்தார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு அடுத்த 5 வருடங்களுக்குள் தீர்வு காண்பதற்கு நீதியரசர் நவாஸ் ஆணைக்குழுவினூடாக செயற்படுவார் என யாழ்ப்பாணம் நாவாந்துறையில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்தார். ஏனைய வேட்பாளர்களை போன்று தனியொருவரை முன்னிலைப்படுத்தாது இனத்தை முன்னிலைப்படுத்தி தான் மட்டுமே மக்களிடம் வாக்கு கோருவதாக தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனை ஆதரித்து மன்னார் நகர பேருந்து நிலையத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாபெரும் பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. இங்கு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர் இவ்வாறு கூறினார். இதுவரை எமக்கு விடிவு கிடைக்கவில்லை. விடுதலைக்காக போராடி பலர் மாண்டிருக்கின்றார்கள். தேர்தலுக்கு முன்னதாக அரியநேந்திரன் விலகிவிட்டார். இவரை ஆதரித்தார், அவரை ஆதரித்தார் என்றெல்லாம் செய்திகள் வரலாம். எதையும் நம்பாதீர்கள். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மோகனராஜ் ஒன்றிணைப்பில் பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரனுக்கு மன்னார் மக்கள் அமோக வரவேற்பு வழங்கினார்கள். குறித்த பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன், RPRSF கட்சியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா, முன்னாள் யாழ் மேயர் மணிவண்ணன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், முன்னாள் போராளிகள் கட்சியின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். சுமார் 1000 பேர் வரை இந்த கூட்டத்தில் பங்கு பற்றியமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அரச அலுவலகம் ஒன்றில் வயோதிப தாய் ஒருவருக்கு நேர்ந்த அவல நிலை தொடர்பில் பெண் ஒருவர் வெளியிட்ட காணொளி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரதேச செயலகம் ஒன்றிற்கு சென்ற வயோதிப தாய் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெற சென்றபோது அங்கு பணியில் இருந்த அரச ஊழியர் அந்த முதிய பெண்மணியை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான காணொளிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேணும் என்று சொல்லி நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இன்றைய தினம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகம் ஒன்றுக்கு வந்து நான் போயிருந்தேன். நான் என்னன்னு சொல்லி சொன்னா, நான் என்னுடைய பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். இதே நேரம் பார்த்தோம் என்று சொன்னா ஒரு அம்மாவும் வந்திருந்தவ அங்க பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக. இப்ப வந்து பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்கு நாங்க அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கக்குள்ள ஒரு சின்ன நடைமுறை இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, நான் அங்க வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது இந்த அந்த ஃபார்மை வந்து நிரப்ப தெரிய இல்லைன்னு சொல்லி சொன்னா அங்க வேலை செய்யற ஆட்கள் வந்து அதை நிரப்பி தர மாட்டினோம். நாங்கள் வந்து நிரப்ப வேணும், இல்லைன்னு சொன்னா வேறு யார்கிட்டையும் கொடுத்து நிரப்ப வேணும். அப்படி ஒரு முறை ஒன்று இருக்குது. இன்றைக்கு ஒரு அம்மா வந்திருந்தவா என்னோட. அந்த அம்மா பார்த்தோம்னு சொன்னா நிறைய தூரத்துல இருந்து வந்திருந்தவா. அவ வந்து தனக்கான அந்த தன்னுடைய திருமண பதிவு பத்திரமும் தன்னோட திருமண சான்றிதழும் அதே மாதிரி பதிவு அதை பிறப்பு சான்றிதழும் எடுக்கிறதுக்காக வந்திருந்தவா. அப்படி வரைக்குள்ள அவ எழுத படிக்க தெரியல. அவ வந்து தன்னுடைய பிறப்பு சான்றிதழ் எல்லாத்தையும் அங்க உள்ள காட்டி எனக்கு ஒரு ஃபோம் தாங்க கேட்க அவ வந்து ஃபோமை கொடுக்கணும். அப்ப அந்த அம்மா சொல்றா, எனக்கு எழுத படிக்க தெரியாது, இது ஒரு நிரப்பி தாங்க பிள்ளைன்னு சொல்லி கேட்கிறா. உங்களுக்கு நிரப்பி தாரதுக்கு எங்களுக்கு சம்பளம் தெரியலையம்மா, நாங்கள் உங்க இந்த வேலை பாக்குறதுக்கு தான் எங்களுக்கு சம்பளம், நிரப்பி தாரதுக்கு எங்களுக்கு சம்பளம் இல்ல, வேணுமெண்டா யார்கிட்டையும் கொடுத்து நிரப்புங்க, நிரப்ப தெரியாது ஏன் பாருங்கள், வேறு யாரையும் விட தெரியாத உங்களுக்குன்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேசினோம். அங்க குறைஞ்சது வந்து நாங்க ஒரு 15 பேருக்கு மேல நின்ற நாங்கள். அந்த அம்மாவுக்கு எல்லாருக்கும் முன்னாலேயும் பேசுறதுக்கு சரியான ஒரு மன வருத்தம் ஆகிட்டு அவண்ட முகம் வந்து சரியா சுருங்கி போயிட்டு அதை நாங்க உணர்ந்து நாங்க அந்த நேரத்துல அந்த அம்மா எங்கள்கிட்ட எப்படி நிரப்பி தாங்கோன்னு சொல்லி கேட்கிறேன்னு தெரியாம வந்து எங்களை எல்லாரையுமே வந்து பாக்குறா. சரியம்மா தாங்கோ, நான் நிரப்பி தாரேன்னு சொல்லி நான் அந்த போனை வாங்கின நேரம் இன்னும் ஒரு ஆளும் வந்து அங்க இருந்த ஒருவரும் வந்து நானும் நிரப்பி தரேன் வாங்கம்மான்னு சொல்ல, இல்ல பிள்ளை நிரப்பி தரதாமன்னு சொல்லி பிறகு நான் அந்த போனை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு இங்க தானம்மா நீங்க காசு கொடுக்கணும், நீங்க உங்களுக்கு ஃபோம் தருவீங்க வாங்குங்கன்னு சொல்லி எந்த ஃபோம் வந்து வந்ததுமே நான் வந்து வந்துட்டேன். இந்த விஷயத்துல வந்து எத்தனை பேர் இது சரியான்னு நினைக்கிறீங்களே? என்னன்னு சொல்லி சொன்னா, அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்ற வந்து மக்களுக்கு வந்து கடமை செய்யறதுக்காக, அதாவது மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் அந்த ஒரு பணி ஒன்று இருக்குது. ஆனால் இங்க இருக்கிற நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால், தாங்கள் ஏதோ கடவுள் மாதிரியும் தங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு தேவைக்காக வருகின்றவர்கள் வந்து தங்கள்கிட்ட ஏதோ யாசகம் வாங்க வார மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கு. நான் பொதுவா எல்லாரையும் சொல்லல, குறிப்பா நான் ஒரு சிலரை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஏனென்றா நானும் நிறைய இடங்கள்ல இப்படியான பேரை பார்த்திருக்கேன். அதாவது வந்து அநேகமா வைத்தியசாலைகளுக்கு போனாலும் சரி, இப்படியான பொது அரசாங்க நிறுவனங்களுக்கு போனாலும் சரி, மக்களை மக்களாவே மதிக்கிறது இல்லை. ஏதோ அவர்கள்ட்ட யாசகம் வாங்க வாங்குற ஆக்கள் மாதிரி தான் மதிக்கிறது. இன்றைக்கு அந்த அம்மாவுக்கு அந்த 15 பேருக்கு முன்னாலே ஏற்பட்ட ஒரு அவமானம் அவருக்கு எவ்வளவு ஒரு மனவடுவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுவே எங்களுடைய அம்மா அப்பாவோ உங்களுடைய அம்மா அப்பாவோ இதை பார்த்து கொண்டிருக்கிற யாருடைய அம்மா அப்பாவோ எல்லாருக்கும் எழுத படிக்க தெரியும் இல்லை தானே. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இப்படியான அவமானங்களை சந்திச்சிருக்கணும் இல்லையோ. இது மனசுக்கு சரியான ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்காக தான் இந்த பதிவை நான் இடுறேன். தயவு செய்து இந்த அரச உத்தியோகத்தர்களா அநேகமா இருக்கிற நீங்க வந்து மக்களை வந்து மதியுங்கோ. என்னன்னு சொல்லி சொன்னா, ஆக இந்த அடிமட்டத்தில இருந்து வர மக்களை இப்படி உதாசீனம் செய்யாதீங்க. என்னன்னு சொன்னா அவர்களுக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குது தானே. இப்ப அவர்களும் யாரோ ஒருத்தவங்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஆள் தானே இல்லையோ. அப்படி இருக்கக்குள்ள தயவு செய்து மதிப்பு கொடுங்க. இப்படி வந்து அலட்சிய போக்குல இப்படி வந்து உங்களால முடியாது, நீங்க அதை நிரப்பி கொடுக்குற முறை இல்லை என்று சொல்லி சொன்னா நீங்க அதை சொல்லுறதுக்கு சொல்லி ஒரு முறை இருக்குதானே இல்லையோ. அதை விட்டுட்டு நீங்க வந்து அவர்களை ஒரு பொது ஆக்களுக்கு முன்னால ஒரு பொது இடத்துல இப்படி வச்சு நீங்க அவமானப்படுத்துறது எவ்வளவு தூரம் சரி என்று சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. சரியான மனக்குமுறல். இப்ப நான் வந்து அதே கையோட தான் நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்றேன்னு சொன்னா இந்த விஷயம் வந்து நான் சொல்ல வேணும்னு சொல்லி, ஏன்டா மனசுக்குள்ள எவ்வளவு தூரம் ஆதங்கமா இருந்தது. இதுவே எங்கட அம்மாக்கு நடந்தா இல்லைன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு நடந்தா எனக்கு நெருக்கமானவைக்கு நடந்தா நான் சும்மா இருப்பேனா? இல்ல தானே. ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்து எனக்கு சரியான கஷ்டமா இருந்தது. அதுக்காக தான் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க வந்து தயவு செய்து இப்படியான செயல்பாடுகளை வந்து செய்யாதீங்கன்னு கேட்டுக்கொள்றேன். என்னென்னு சொல்லி சொன்னா அவர்களும் யாரோ ஒருத்தருக்கு ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இல்லையோ. மனிதர்களை மனிதர்களா மதியுங்கோ. ஏனென்றா நாங்களும் மனிதர்கள் தானே.
இரண்டு கட்சி அலுவலகங்களுக்கு தீ வைப்பு, வெளியே ஓடி தப்பிய கட்சி உறுப்பினர்கள், தென்னிலங்கையில் பரபரப்பாகும் விவகாரம். மது பிரியர்களுக்கு அதிர்ச்சி, நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு, தேர்தல் வன்முறைகளை தவிர்க்க தீவிர ஏற்பாடுகள். யாழில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ranil, பெருமளவு மக்கள் ஆதரவு. வாகன இறக்குமதி தடை முழுமையாக நீக்கப்படும், நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. காணாமல் போனவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ranil வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. இனத்தை முன்னிலைப்படுத்தி போட்டியிடும் ஒரே வேட்பாளர் தான் மட்டுமே, அரியநேந்திரன் சூளுரை. யாழ் அரச அலுவலகம் ஒன்றில் இப்படியா? பெண் வெளியிட்ட பகீர் காணொளி.